ஒரு மாதிரி பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் ரெண்டுமே கலந்த மாதிரி தான் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு Ayyanar Thunai serial. அதுவும் எடுத்தோடனே ஒரு நல்ல ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக்கு, அதுலேயும் வந்து பல திருப்பங்கள் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த சமயத்துலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல இந்த வீட்டிலலாம் கலர் செட்டு சீரியல் லைட்லாம் போட்டு சூப்பராக வந்து ஏற்பாடு பண்ணிருக்கதை பார்த்து இது என்னவா இருக்கும் அப்படின்னு அனுப்பி விட்றாங்க. கார்த்திகாவை அவங்க அம்மா அனுப்பிவிட்றாங்க. அனுப்பிவிட்டு அவங்க வந்து கல்யாணமான்னு கேட்டு ஷாக் ஆகி சேரனுக்கு தான் கல்யாணம் நினச்சிட்டு இருந்தால் சோழன் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாருன்னு தெரிஞ்சவொடனே நிம்மதி ஆகிட்டாங்க. ஆரத்தி எடுக்கிறதுனா என்ன அப்படிங்கிறத கேட்டோன்னா ஆரத்தி எப்படி கரைக்கணும், ஆரத்தி என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு நானே எடுத்துறேன் ஆரத்தியை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் அம்மா இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுலாம் ஆர்வமாக இருக்குது அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் பின்னாடி வினையாக வந்து முடிய போகுது. இதுக்கு நடுவில் என்ன பண்ணுறாரு நடேசன்னா அவங்க அண்ணனை போய் பார்த்து அப்படியே மிரட்டிட்டு வராரு. யோ டேயோ, என் பிள்ளைக்கா கல்யாணம் ஆகாதுன்னு சூப்பராக ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வரான், வந்து பாரு, உனக்கெல்லாம் சோறு போட பிடிக்கல, உன்னெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு கூப்பிட பிடிக்கலன்னு தான் நாங்கள் கல்யாணத்தை பெருசாக வைக்காமல் அவனே கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துட்டான், பாருங்க பாருங்க அப்படிங்க அவர் அப்படியே கடுப்போடு இருக்கார். இவர் டான்ஸே ஆட ஆரம்பிச்சார் நடேசன். இது குடும்ப ஊரில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் தாஸ் என்ன பண்ணுறாரு, நாலஞ்சு ரவுடிங்கெல்லாம் கூப்பிட்டு நேராக வந்து நம்ம போட்டு தள்ளிடலாம் எப்படியா சோழனை போட்டு தள்ளிட்டு நிலாவை கூட்டு போயிடலான்னு கிளம்பி வராரு. இந்த கொடுமை வேறன்னு ஒரு பக்கம் போகுது. மனோகர் வானத்தை வானத்தை வெறிக்க பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் யாருன்னா, அதாவது மனோகர் யாருன்னா வந்து நிலாவோட அப்பா. அவரை ஒன்று கிடக்க ஒன்று பண்ணி பாருங்க பயமாக இருக்க மாதிரி அவர் பிஹேவ் பண்ண நிலாவோட அம்மா புலம்பி தட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளையை பிடிக்கலன்னா மணமேடையிலேருந்து இறங்கி வர வேண்டியதானங்கிறாங்க. ஏன் மணமேடையிலேருந்து இறங்கி வரணும்? அந்த பிள்ளை தான் உங்கள்கிட்ட சொன்னிச்சு, சொன்னும் போதே நீங்கள் கேட்டு நடந்திருக்க வேண்டியதானே, சைக்கோ மாதிரி வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணாரு அப்போயே யோசிச்சிருக்க வேண்டியதானே நமக்கு தோணுது. ஆனால் அதை யாரும் மூவ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கலையபுரங்களுக்கு இடையில தான் இப்போ நிலாவும் சோழனும் வந்து இறங்க அப்படியே மணமகளே மணமகளே வான்னு பாட்டெல்லாம் போட்டு அவங்கள மெதுவாக நடத்தி கூட்டு வரதை பார்த்து எல்லோரும் ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கே ஒன்றும் புரியல, நம்மளை பற்றி உண்மை தெரியாதனால இப்படி பண்ணுறாங்க, அவ்வளோதான், நம்ம சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு சோழன் சொன்னாலும் அவர் சந்தோஷமாக இருக்குது. பட்டாசெல்லாம் வெடித்து கூட்டு வராங்க. கூட்டு வந்து கடைசியாக கார்த்திகா வந்து ஆரத்தி எடுக்கிறான்னு வரும்பொழுது அவங்க அம்மா தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோன்னே எல்லாரும் ஷாக் ஆகி பார்க்குறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. அடுத்து தான் தாஸ் வரப்போகிறாரு. இதெல்லாம் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.